காலையிலே எதுக்கு மாமா எல்லாத்தையும் இது பண்ற?
ஓ உண்டியல உடஞ்சி போச்சுங்க, பாருங்க உடச்சி விட்டான். இது உள்ள என்னென்னமோ போட்டு வச்சிருக்கான். இது பூரா வேலைக்கு ஆகாது. அதனாலதான் சரி இது எவ்வளவுதான் இடமும் போட்டிருக்கிறது வரையும் கிட்டத்தட்ட எத்தனை மாசம் ஆகுது?
ஆஹா, என்னதா
ஒரு வருஷம் ஆகுது. ஒரு வருஷத்துக்கு எங்க லட்சணம் எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம். இருங்கப்பா எண்ணி காட்டுறேன்.
என்னதா மாமா?
ஏன் அது பூசினா சரி வராது, அவ்வளவுதான்.
திரும்ப சிமெண்ட் வச்சு பூசிரு. ஐயோ, அழகா இருக்கும் மாமா.
பாரு வீரில் பாரு, எங்கெங்க வீரில் பாரு.
தூக்கி போட மனசு வர மாட்டேங்குது.
ஒண்ணு புதைச்சா உண்டு, அவ்வளவுதான்.
ம்
வேற ஒண்ணும் இல்லை. எவ்வளவு இருக்குன்னு சும்மா எண்ணிட்டு திரும்ப போட்டுடலாம், வேற இல்லையா?
ம்
ஒன்று
நீதான்
மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
போட்டா அஞ்சு ரூபா காயணுமா?
அஞ்சு ரூபா என்ன போட்டதுனால தான் இப்போ பிரச்சனையே சிரமமாக இருக்கு என்றதுக்கு எடுக்க முடியல.
ம், என்ன ஒரு ஐயாயிரம் இருக்குமா?
அது பிரிச்சு பிரிச்சு. ஆ ஐயோ அம்மா அதிகமாக போட்டோம், அதான் ஐயாயிரமாம்மா. அந்த அளவுக்கு நம்மள்ட்ட பணம் குமியுதுங்க. இதே ஒரு வருஷம், ஒரு வருஷத்துக்கு இருங்க மூஞ்சில காரி தான் துப்பணும் நீங்க. ஒண்ணு அடுத்தது குள்ளாய் வந்து இவனுக்கு ஏபிசிலாம் சொல்லி கொடுக்குறா. இப்போ அடுத்தது வந்து அவருக்கு இன்ஜினியரிங் ஒர்க் சொல்லி கொடுக்குறான். எப்படி கத் கட்டுறது என்ன அப்படின்னு பேசி சொல்லி கொடுக்குறா.
ஆமா, வீடு
இது வரையும் சிவா வந்து கியூ வரையும் தாங்க கற்றுருக்கான். கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் குள்ளாய்?
வீடு வாங்குதுப்பா.
மூணு நாள்ல
மூணு நாள் கியூ வரையும் கற்றுருக்கான்.
வீடு இதான் மாதிரி வா, வீடு இதான்
கேட்டால் சொல்லுவான், நீ கட்டுங்க, நீங்கள் கட்டுங்க, நீங்கள் கட்டுங்க. அப்புறம் அந்த உண்டியெல்லாம் உடச்சி என்னம்மா அதெல்லாம் முடிஞ்சிச்சிங்க. அதில் எவ்வளோ இருந்ததுன்னா மொத்தத்துக்கே வந்து ஒரு எட்நூறுபா பக்கமாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக சேர்த்துருக்கோம். அது வேறு டார்கெட்டுக்காக நாங்கள் சேர்த்தோம். அது கடைசியில் உண்டியலே உடஞ்சி போச்சு.
விரிசல் விட்டுருச்சுங்க. அதை திறக்காதன்னா அதுக்குள்ள என்ன அவசரம்னு தெரியல.
அப்புறம் வந்து நிறைய பேர் என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணதை பற்றி கேட்டாங்க.
ஆமா
எப்படி அப்ளை பண்ணுறது என்ன ஏதுன்னு விவரமாக சொல்ல சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்து கம்ப்யூட்டர் சென்டரில் போய் அப்ளை பண்ணலங்க. நான் அப்ளை பண்ணுறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் கேட்டாங்க. என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லாததுனால நானே வீட்லேயே அப்ளை பண்ணிக்கிட்டேன். நானும் சுயமாக என்னோட அறிவு கிடையாது, அது யூடியூப்பில் பார்த்து தான் அப்ளை பண்ணேன். ஆனால் அதில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு அதுக்கு என்னென்னா நம்மளோட இப்போ உங்கள் ஒய்ஃபோட ஆதார் வந்து அவங்க ஹஸ்பண்டோட அட்ரஸ்லாம் மாறி இருக்கணும்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
அதுக்கு என்ன பண்ணணும்னா, சரிப்பா அவங்க ஊர் மணியாட்ட ஒரு கையெழுத்து வாங்கிட்டு வந்துட்டு இவங்க ஹஸ்பண்டோட ஊருக்கு போய் தாலுகா ஆஃபீஸில் கொடுத்தா அவங்க வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லைன்னா ஒரு க்ரீன் இங்கில் கையெழுத்து போகிறவங்க யார்ட்டையாவது வாங்கிட்டு போகலாம். அப்படி வாங்கிட்டு போய் கொடுத்தா ஃபஸ்ட்டு அதை நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதை சேஞ்ச் பண்ணிட்டு குழந்தை இருந்தால் குழந்தைக்கு அதே அட்ரஸில் ஆதார் வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கணும். இது முடிஞ்ச உடனே அடுத்த ஸ்டெப் என்னன்னு கேட்டிங்கன்னா, பேர் வந்து நீக்கல் பண்ணணும். ஃபஸ்ட்டு உங்கள் அம்மாவோட ரேஷன் கார்டுலேருந்து உங்களோட பேர் நீக்கல் பண்ணணும்.
ஆமா,
இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் இதை பண்ணலாம், இல்லை ஆதாரை மாற்றிட்டு இதை பண்ணலாம். ரெண்டு எப்படி வேணால் பண்ணிக்கலாம். மொத்தம் பேரை நீக்கல் பண்ணிட்டு அந்த நீக்கல் சர்டிஃபிகேட் எல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இங்கே உட்காரு.
நீங்கள் செல்லுலேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஆமா,
அப்புறம் என்ன வேணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் லவ் மேரேஜ் தான் ரெஜிஸ்டர் மேரேஜ் சர்டிஃபிகேட்டு, இல்லைன்னா கல்யாண பத்திரிக்கை. அப்படி உள்ள கல்யாண பத்திரிக்கை இல்லைங்கிற பட்சத்தில் ஒரு பத்து பத்திரிக்கை மொத்தமாக அடிக்க சொல்லி அதை ஒரு பத்திரிக்கை எடுத்துக்கலாம். அப்புறம் சிலிண்டர் புக்கு கண்டிப்பாக இருக்கணும். இதெல்லாம் எடுத்துகிட்டு நேராக டிஎன்பிடிஎஸ் வெப்சைட்டில் போங்க. புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்க அப்படின்னு இருக்கும், நியூ ரேஷன் கார்டு அப்ளை. அதில் கையை வச்சு அப்ளை பண்ணுற ப்ரொசீஜர் தான். உங்களோட ஃபோட்டோ ஒன்று கண்டிப்பாக வேணும். என்னாச்சு, கோழி வெளில வருதா? அந்த கோழி வேறங்க, காலையிலே பூனை பிடிச்சிட்டு போயிடுச்சு. அப்ளை பண்ணுறது உள்ளே போயிட்டு ஃபோட்டோ சப்மிட் பண்ணணும். எல்லாமே வந்து பிஎன்ஜி ஃபார்மேட்டில் இருக்கணும். அதாவது பிடிஎஃப் இருக்குல்ல, அதே மாதிரி பிஎன்ஜின்னு ஒன்று இருக்குது. அதுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டுன்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் போயிட்டு நீங்கள் எல்லாத்தையும் போட்டு மாற்றி அதில் உங்கள் நேமு, குடும்ப தலைவர் யார் எல்லாத்தையும் கரெக்டாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் அட்ரஸ் கிட்ரஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக கொடுக்கணும். திரும்ப மேலே கொடுத்தது கீழே கேட்கும். அதை ஃபில்லப் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியதான்.
அவன் கூடயே இருக்கணும், துணையா இருக்கணும்னா.
அப்ளை பண்ணிங்கன்னா ப்ராசஸ் ஆகிடும். அதுக்கு ஒரு நம்பர் கொடுப்பாங்க, உங்களுடைய குறியீட்டு என்னன்னு சொல்லி. அந்த நம்பர் வந்து பத்திரமா வச்சுக்கணும். ஏன்னா திரும்ப அவங்க வந்து வெரிஃபிகேஷனுக்கு நம்மளை கூப்பிடுவாங்க எங்கள் தாலுக்கா ஆஃபீஸில். நீங்கள் அவங்க இங்கே வச்சிங்கல்ல அந்த ப்ரூஃப் எல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு அங்கே போயிட்டு ஒரு ஜெராக்ஸ் போட்டு கொடுத்துட்டு வந்துடணும்.
ஆனா இது எல்லாமே உடனே கேட்கல, கூப்பிடல.
உடனே கேட்கல, எங்கெல்லாம் ஆறு மாதத்துக்கு மேலே ஆச்சு.
ஆமா
உடனே நான் அவசரப்படாதீங்க, உடனே கிடைக்காது. அப்புறம் இதெல்லாம் முடிஞ்ச உடனே அப்புறம் நீங்கள் இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ஃபைல் வெரிஃபிகேஷன் வீட்டுக்கு வருவாங்களான்னு கேட்டிருந்தாங்க. ஆமாம் வருவாங்க. எப்படின்னா நம்ம இந்த அட்ரஸ் தான் இருக்குமா, அப்புறம் வந்து பார்ப்பாங்க. அது முடியணும். அதுக்கு இன்னொருத்தவங்க என்ன கேட்டாங்கன்னா, ஒரே பையனுக்கு அப்ளை பண்ண, நான் வீட்டுக்கு ஒரே பையன் தாங்க, நான் அப்ளை பண்ணேன்.
ஆமா
ஃபஸ்ட்டு நீங்கள் பேரை நீக்கல் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் ஒரே வீட்டுக்குள்ளே வந்துட்டு ரெண்டு கார்டை வாங்க முடியாது, தனித்தனி வீட்டில் இருக்கணும், அப்போ தான் வாங்கலாம். அட்ரஸ் ஒன்றா இருக்கலாம், வீடு தனித்தனியாக இருக்கணும், அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
ஆமா ஆமா. அதுக்கே என்ன ரெண்டு கரண்ட் பில் அட்டை வேணும்னு சொல்றாங்க.
ம் சரிப்பா, இருப்பா, உட்காருப்பா, இந்தாப்பா இருப்பா. ஆமாம் உட்காரு.
நாங்க அந்த ரிஜிஸ்டர் நம்பரையும் தொலைச்சிட்டோம் போன்ல. ஏங்கம்மா
ஆமாம் எதுவுமே இல்லை, நாங்கள் ரேஷன் கடையே வராதுன்னு விட்டுட்டோம், அதை கண்டுக்கவே இல்லை.
அது இப்ப வந்து கம்ப்யூட்டர் சென்டர்ல அப்ளை பண்ணா ஒரு சீட்டு தருவாங்கல்ல, நாங்க வந்து போன்லயே அப்ளை பண்ணதுனால அந்த சீட்டுலாம் எதுவும் கிடையாது.
இல்லை நம்மளுக்குமே அப்ளை பண்ண இல்லை. நீ பைத்தியமா, நான் என்னதான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த குறியீட்டு என்ன தாங்க சீட்டு சீட்டுங்கிற அது வந்து மெசேஜில் வந்துடும், அதை வச்சுக்கோங்க. நான் டெலீட் பண்ணிவிட்டேன்.
உள்ள உள்ள போக சொல்லு சிவா.
சரி உள்ளே போய் சொல்லு, நான் டெலீட் பண்ணிட்டேன். இவ்வளோ தாங்க, ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை. ஆனால் கார்டு வந்து ஆறுலேருந்து ஒரு வருஷம் கூட ஆகலாம், உங்களுக்கு ரிஜெக்ட்டும் ஆகலாம். எல்லாமே கரெக்டாக இல்லைன்னா அட்ரஸ் எல்லாமே பக்காவாக இருக்கணும்.
ஆமா,
மெயின் என்னென்னு கேட்டிங்கன்னா ஹஸ்பண்டோட அட்ரஸ்ஸு ஒய்ஃபோட அட்ரஸ்ஸு ஒரே அட்ரஸில் இருக்கணும். பேர் நீக்கல் பண்ணியிருக்கணும், கல்யாண சர்டிஃபிகேட்டு சப்மிட் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் பண்ணியிருந்தால் உங்களுக்கு பக்கா கார்டு ஓகே ஆகும்.
பேருமே நாங்க வீட்டுல தான் நிக்கணும்.
எல்லாமே வீட்டில் தான் பண்ணணும், எதுவுமே வெளியில் போய் பண்ணவே இல்லைங்க. ஒய்ஃபுக்கு ஆதார் மட்டும் இதில் போய் மாற்றினா, தம்பிக்கு ஆதார் வெளியில் பிடிச்சேன்.
ம்.
மற்றபடி எல்லாமே நான் வீட்டில் தான் பண்ணேன். ஒய்ஃபுக்கு ஓட்டர் ஐடி எல்லாமே வீட்டில் தான் அப்ளை பண்ணேன்.
ஆமா,
எல்லாமே வாங்கிட்டேன். ரேஷன் கார்டு வாங்கி ஜாமான் வாங்கிட்டேன். என்ன கடை நம்பர் மட்டும் மாறி போச்சு, நான் வீட்டில் பண்ணேன். அதுவும் பண்ணலாம், நாங்கள் வேணான்னு விட்டேன். ஏன்னா அஞ்சாம் நம்பர் கடை எனக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது, ஃப்ரீயாகவும் இருக்குது, அதனால் அங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
அதுவும் பக்கத்துல தான், தூரம்லாம் இல்ல.
அது இல்லாமல் எந்த கடையில் வேணால் போய் வாங்கிக்கலாம் இருபது தேதிக்கு மேலே.
ம்.
ஆனால் விட்டேன்.
ஆ.
நீங்களும் ட்ரை பண்ணி கார்டு வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அது தேவையில்ல ஒரு ஆதாரங்கனால. அதே மாமியார் வருஷக்கணக்காக கேட்டுதாங்க, எப்போ வரும் எப்போ வாங்குங்க எப்போ வாங்கன்னு கேட்டே கிடந்தாங்க.
ம்.
ஏதாவது நாங்களும் ஒரு வழியாக அப்படி இப்படின்னு ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் வாங்கிட்டோம்.
ம். ஆமா.
இதுதான், அது வேறு ஒன்றும் இல்லை, பெரிய வேலை கிடையாதுங்க இது.
மூஞ்சில கிரா கிளார் அடிக்குதுங்க ஓவரா.
ஆ இன்னொன்று கேட்டாங்கல்ல, குள்ளாயோட அழகின் ரகசியம் என்ன, அழகின் ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஒன்றும் இல்லைங்க, அவள் இந்த வீட்டில் கிடைக்கிற தக்காளி கடல மாவு இதெல்லாம் எடுத்து போடுவா. அப்பப்போ ஃபேர் அண்ட் லவ்லி போடுறா. இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, குள்ளாய் வந்து தயிர் கத்தாழை பொடி அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால பருக்கிற எல்லாமே குறைஞ்சிட்டு இருக்குது.
அப்புறம் அந்த ஃப்ரூட்ஸ் தோல்லாம் அரைச்சி வச்சேன் அரைச்சி வச்சேன்னு சொன்னேன். அது கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுவேன், அப்புறம் நிறுத்திடுவேன், அப்புறம் யூஸ் பண்ணுவேன், நிறுத்திடுவேன்.
ஆமாம், ரெகுலராக போடுறா. அது இல்லாமல் இப்போ ஆயில் ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டா, தண்ணி நிறையா குடிக்கிறா, அவளே கொஞ்சம் மாற்றிக்கிறா வீடியோவுக்காக.
ஆமா
அது வெளிச்சம் அடிக்குது மூஞ்சியில் கிளார், அதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லைங்க.
ம். ஆமா, ரொம்ப கிளார் அடிக்குது.
அவ்வளோதாங்க. இந்த நீங்கள் கேட்ட ரெண்டு விஷயத்தையும் சொல்லிட்டேன். அது இல்லாமல் இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ரெகுலராக வீடியோ போடல உங்கள் சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ஆமா
போடாத காரணமும் இருக்குங்க, வீடியோ எடுக்க முடியல அப்பப்போ. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு வேலை கிடைக்கும். நம்ம லோக்கலில் வந்து எப்படின்னா மதியத்துக்கு மேலே ஏதாவது ஆஃப் ஒர்க்கு, ஏதாவது லோடு எடுக்கிறது அந்த மாதிரி வேலை கிடைக்கும். அது கூட போடுவோம், வீடியோ எடுக்க முடியாது. இவ்வளோ தனியாக போகிறீங்கன்னா அவள் கேட்க மாட்டேங்கிறான். சரி நீயும் போடு, மற்ற யூடியூபர்ஸ் பார்த்தனாலும் இல்லை எனக்கு செட் ஆகாதுன்னு நான் தனியாக பண்ண மாட்டேங்கிறான். ரீல்ஸ் வீட்டுக்குள்ளே போனால் நல்லா இல்லைங்கிறான். அதனால் போட முடியறதில்ல.
ஆமாங்க, உண்மையாவே ஏன்னு தெரியல. ரீல்ஸ் வீட்டுக்குள்ள பண்ணி நாங்களும் ட்ரை பண்ணோம், அது போக மாட்டேங்குது.
ம் ம்
பின்னாடி பேக்ரவுண்ட் நல்லா இல்லைங்க, அதுதான்.
ஆமாம், இல்லை இனிமேல் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு வீடியோ நாங்கள் டெய்லியும் போட ட்ரை பண்ணுறோம்.
அதனால
குக்கிங் வீடியோ போடலாம்.
அப்புறம் இன்னைக்கு கொண்டை போடுறதுன்னா அது என்னன்னு தெரியலங்க.
இல்லை குள்ளாய் ரொம்ப டயர்டாக இருக்கா, கொஞ்சம் உடம்பும் வீக்காக இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா
அதனால தான் அப்படியே உட்காந்துருக்கான். இப்போ சாயங்காலம் குளிச்சு குளிச்சு ரீல்ஸுக்கு அவங்க ரெடி ஆவாங்க சாயங்காலமாக தான்.
ஆமா, ஒண்ணும் முடியலங்க. எப்பவுமே நான் ஃப்ரெஷ்ஷா நேத்து முத கொண்டு நல்லா குளிச்சு கிழிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷா கோயிலுக்கு போ.
அப்புறம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், ஒருவேளை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா என்னமோ தெரில, இருந்தால் கண்டிப்பாக வீடியோ போடுறாங்க. எல்லாரும் கேட்டாங்க. ஏன்னா அதான் என்னப்பா அந்த பொண்ணு ஜொலிக்குது, ப்ரெக்னெண்ட்டாக இருக்குமோ அப்படியே கமெண்ட் வேறு நிறைய வருது, அது வேறு
ஆமா, கமெண்ட்ல ஒரு பொண்ணு கேட்டிருந்தாங்க, என்ன யூ ஃபேஸுக்கு என்ன யூஸ் பண்றீங்க அப்படின்னு கேட்டாங்களா. அதுக்கு கீழே எல்லாருமே அதிக பேர் கேட்டிருந்தாங்க ஃபேஸுக்கு என்ன யூஸ் பண்ண. அதுக்கு கீழே ஒரு பொண்ணு, அட அவங்க பிரெக்னண்டா இருக்கிறாங்க, அதான் அவங்க ஃபேஸ்
அப்படின்னு. அது இருந்தாலும் அது நமக்கு இல்லை, வீடியோ போடுறோம்.
ஐயோ இல்லைங்க, இப்போதைக்கு இல்ல, இருந்தா கண்டிப்பா சொல்றோம். ஆமா கண்டிப்பா. ஆஹ் அதுக்கப்புறம் நமக்கு விளாக் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கேயும் இங்கேயும் அதிகமா சப்போஸ் இருந்தா.
ஆமாம், அலைச்சல் நாய் வேலை. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நாய் மாதிரி அலைய வேண்டியதான், வீடியோ எடுத்து போட வேண்டியதான்.
ஆமா ஆமா
ஆமாம், அப்போது அந்த டைம்லாம் எனக்கு யூடியூப் இல்லைங்க. என்னோட ஃபஸ்ட்டு சிவனம் வேறு லெவலுங்க.
ஆமா, சிவா பிறந்தப்பெல்லாம் இல்ல, செம்மையா இது பண்ணிருக்கலாங்க.
ஆனால் என்ன பிச்சை எடுக்காத குறைய சுற்றினேன். ஆனால் ஊருப்பட்ட வீடியோங்க, மீன் பிடிக்கிறது என்ன, அதை பண்ணுறது என்ன, அப்போல்லாம் நான் போட்டிருந்தேன்னா வச்சுக்கோங்க வேறு லெவலாக இருந்திருக்கும்.
ஆமா ஆமா, செம்ம சூப்பரா இருந்துச்சு. ஆமா, அதுவும் இல்லாம சிவா பிறந்தப்பெல்லாம் இவரு உள்ளே வரல. இருந்தாலும் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு.
எனக்கு பயம், எனக்கு தெரியாது.
சிவா பிறந்த விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது எல்லாருக்குமே.
ஏன்னா என்னன்னு கேளுங்க, இவளுக்கு டெலிவரி ஆக போகும்போது என் கையில் வெறும் ஆயிரம் ரூபா பணம் இருக்குது. இங்கேருந்து இரநூறுபா பெட்ரு
இல்ல, அவர் வந்து என்ன கணக்குல இருந்தாருன்னா, மொத குழந்தை அம்மா தான் பாக்கணும்.
அப்படியே ஒரு கணக்கு இருந்தாலும் ஒரு குருட்டு நம்பிக்கை பார்த்துக்கலாம்.
அப்ப வந்து கேஸ் நடந்துருந்துச்சு, அதனால ஒண்ணும் இது பண்ண முடியல.
மாமியார் வீட்டில் தான் இருந்தோம்.
ஆமா,
அவ்வளோக்கு வந்து நான் போக மாட்டேன், இவன் மட்டும் அங்கே இருப்பான், நான் எங்கள் அம்மா வீட்டில் இருப்பேன். ஆனால் அங்கே கொண்டு விட்டேன், ஏன்னா இங்கே செட் ஆகாது, இங்கே இவளை பார்த்துக்க யாரும் இல்லை, ஃபைட்டு, நாங்கள் யாரும் பேசிக்க மாட்டோம். அதனால அங்கே விட்டுருந்தேன். வெறும் ஆயிரம் ரூபாயில குள்ளாக்கி சுகப்பிரசவம் பார்த்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன். அவங்க அம்மாவுக்குமே சொல்ல, எங்கள் குள்ளாய் வந்து யாருக்கும் செலவு வைக்கல. நார்மல் டெலிவரி சிவா பிறந்தான், பெருசாக ஒன்றும் செலவு இல்லை, பார்த்துக்கிட்டாங்க, அவ்வளோதான்.
வெயிட் கம்மியா இருந்ததா?
ம்
ஆமா, வெயிட் கம்மியா இருந்தது. அப்புறம் அங்க இருந்து நல்லது கெட்டது இல்ல செலவு ஆச்சு, சாப்பாட்டு செலவு எல்லாம் ரொம்பலாம் செலவாகல, ரொம்ப செலவாகல
அவங்க அம்மா பார்த்து என்ன ஒரு லட்சம் ஆச்சா? நல்லது கெட்டதை அவங்க அம்மா பார்த்தாங்க, அது குறை சொல்ல முடியாது. செலவுன்னு பார்த்தா சிவா எந்த செலவும் கொடுக்கல எங்களுக்கு.
எல்லாம். ஆமா,
அது வந்து கடவுள் புண்ணியம் அதுதான். அது மாதிரி ரெண்டாவது குழந்தை இருந்தாலுமே நாங்கள் வந்து பயம் இல்லை. ஃபஸ்ட்டு டெலிவரி இது நார்மல் டெலிவரி, ரெண்டாவது என்ன செலவாக போதா? ரெண்டாவது நார்மல் டெலிவரி தான்.
உனக்கு செலவு மதி பிரச்சனையா?
அவங்கவுங்க குழந்தை இல்லைன்னா அங்கே தடுமாறுறாங்க. நீ என்னடான்னா செலவு என்னால் அதாவது நிறைய யூடியூபர்ஸ் இது மாதிரி இருக்காங்க. எனக்கு வந்து குழந்தை பெற்றுக்க முடியாது அது இதுன்னு இவ்வளோ ஒருத்தையா இல்லை எனக்கு வேணாங்கிறா.
நான் வேணாம்லாம் சொல்லலைங்க.
நிலமை சரியில்லைன்னா காலத்துக்கு நம்ம பிச்சை எடுத்துகிட்டே தான் இருக்கணும். அப்போ நான் காலத்துக்கு இப்படியே தான் இருக்கணுமா என்ன? நம்மள மாதிரி பீப்புள்ஸ் வந்து உலகத்தில் கிட்டத்தட்ட நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்காங்க.
அப்ப சிவா வயித்துல இருக்கும்போது வளகாப்பு வந்து தான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், திடீர்னு தான் பண்ணணும், நான் வேணாமா வேணாமான்னு சொன்னேன்.
ஏண்டி
அப்புறம் எங்க அம்மா திடீர்னு பண்ணாம இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஓகேன்னு சொல்லி பண்ணுனாங்களா. அதுக்கப்புறம் அங்க போய் செம்ம ஜாலியா இருந்ததுங்க.
ஆமாம், என்ஜாய் தான். ரெண்டு பேரும் விடிய விடிய பேசிட்டே இருக்கோம்.
என்னன்னா எங்க அம்மா பக்கத்துல எங்க பெ எங்க பெருமாவும் இருக்காங்களா, எங்க அம்மாவும் அவங்களும் சேர்ந்து வத்த போடுறது, இவங்களுக்கு அவங்க கிண்டி கொடுக்கறது, அவங்க இவங்களுக்கு கிண்டி கொடுக்கறது, ஆமா வத்த புழியறது.
நான் எங்கேயாவது மீன் பிடிச்சி சுற்றுவேன்,
வெய்ய நாள் சித்திரை மாசம்லாம் வெய்ய புழியுது. அப்போ வந்து திருவிழா வந்துச்சா எங்க அம்மா எது கேட்டாலும் வாங்கி வாங்கி தருவாங்க. ஐஸ்கிரீம் இந்த போல என்ன சின்ன பிள்ளையா அப்படின்னு கேட்பாங்க. எங்க அம்மா காசுலாம் கொடுத்து கோன் ஐஸ், பெரிய கோன் ஐஸ், சின்ன பிள்ளை ஐஸ் வருது வாங்கிக்கோ அப்படின்லாம் சொல்லி வாங்கி கொடுத்தாங்க.
ஜாலியாக இருக்கும். அது மாதிரி அப்புறம் வந்து சிவா வந்து இதில் என்ன ஆடியில் கற்றுச்சான் அது வந்து பிறந்தா வெள்ளியில் பிறந்தா நான் செத்துருவேன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னதுனால
ஆமா செம ஜாலியா இருந்தது அங்க இருந்தப்ப. ஆஹ் அவன் வெளியில பிறக்கலையே.
அதான் இவன் வந்து வலி வந்தது சொல்லல. சனிக்கிழமை காலைல தான் குழந்தை பார்த்தா காலைல எட்டரைக்கு.
ஆமா சனிக்கிழமை தான் பிறந்தான்.
சரி நீ கிளம்புறியாப்பா? சரி போய்ட்டு அவன் ஸ்கூலுக்கு கிளம்புறானா? சரி நீ பார்த்து போயிட்டாப்பா.
ஆமா, அதனால ஃபர்ஸ்ட் டெலிவரிக்கு ரொம்ப அதிக சுவாரஸ்யமான விஷயம் இருந்தது. அப்பெல்லாம் யூடியூப் அறிவு இல்லை, அதுவும் இல்லாம அப்படியே பண்ணியிருந்தாலும் இவர் தான் பண்ணியிருப்பாரு.
அதான் எங்களுக்கு கொடுத்து வைக்கலங்க.
நீங்கெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோக்குள்ள நான் வந்தேன், இல்லைன்னா நான் காலத்துக்கு வந்திருக்க மாட்டேன், இப்படியே தான் இருந்திருப்பேன்.
ஆமாம், இவன் உள்ள வந்தா வந்திருக்க மாட்டான்.
ஓகே ஃபேமிலி, இன்னைக்கு இப்படி இருக்குன்னு இது பண்ண நினைச்சுக்காதீங்க.
இல்லை வேற ஏதாவது ஸ்டோரி ஏதாவது கேட்கணும் போகணும் அப்படின்னா விளாக் சொல்லுங்க, போடுறோம்.
ஆமா மறக்காம. அப்புறம் லவ் ஸ்டோரி அடிக்கடி கேக்குறீங்க.
வேற ஏதாவது இல்லை
நான் ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆமா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க போட்ட வீடியோ எங்களோட லவ் ஸ்டோரி தான்.
பிளேலிஸ்ட்டே கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவிலையும் நான் கொடுக்குறேங்க மேலே.
அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்லாம் ரொம்ப ஆர்வமா கேட்டுட்டு இருந்தாங்க ஸ்டார்டிங்ல. ஏன்னா அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்டாவும் இருக்கும்.
ஆமாம்,
அப்புறம் இதோட
விளாக் முடிஞ்சுது. இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாம். Bye family.
கொஞ்சம் ஆக்டிவா இருக்கும். இன்னும் இனிமே தாங்க போய் ஃப்ரெஷ் ஆகணும்.
ம்
பாய்ங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ம் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணுங்கள்.
ஆமா பாய்ங்க.
வருது.